யாதும் ஊரே. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். tamil ஒலி நூல்கள் அனைத்தையும் முடிந்த வரையில் பதிவு செய்து வெளியிடுவதற்கான வலையொலியே இந்த யாதும் ஊரே. அனைவரும் ஆதரவு தாருங்கள். முதலாவதாக சுவாமி விவேகானந்தர் அவர்கள் எழுதிய கடிதங்களின் தொகுப்புகளிலிருந்து சிலவற்றை நாம் இங்கு பதிவேற்றுகிறோம். நல்ல கடிதம் சிறந்த இலக்கியம் ஆகிறது. எந்த மேதையின் வாழ்க்கையை எடுத்துக்கொண்டாலும் அவர் எழுதிய கடிதங்கள் அவரது இலக்கியங்களின் ஒரு பகுதியாக அமைகிறது. அவரது வாழ்க்கையின் ஒரு முக்கிய பரிமாணத்தை கடிதங்கள் காட்டுகின்றன. சுவாமி விவேகானந்தர் இந்த காலத்திற்கென வந்த யுக புருஷர். உலகின் ஆன்மீக கண்ணோட்டத்திற்கே ஒரு புதிய திருப்பத்தை கொண்டு வந்தவர். இந்த நூற்றாண்டின் மாபெரும் இறையுணர்வாளர்களுள் ஒருவர். எனவே அவரது கடிதங்கள் அரிய சிந்தனைகள் சிலவற்றின் பொக்கிஷமாக விளங்குவதுடன் ஆற்றலின் களஞ்சியமாகவும் திகழ்கின்றன. இதை மட்டும் சொல்லிவிட விரும்புகிறேன். இந்த கடிதத்தை யார் யார் படிக்கிறார்களோ அவர்களிடமெல்லாம் எனது சக்தி வரும். நம்பிக்கை வையுங்கள். யாரோ என் கையை பிடித்து இவ்வாறெல்லாம் எழுதச் செய்கிறார்கள் என்று தமது கடிதங்களில் குறிப்பிடுகிறார் அவர். மற்றொரு சிறப்பு என்னவென்றால், எல்லா கடிதங்களையும் சுவாமிஜி தம் கைப்படவே எழுதியுள்ளார். சொற்பொழிவுகளை குறிப்பெடுப்பதற்கான ஆட்கள் இருந்தும் அவர்கள் யாரையும் எழுதச் செய்யவில்லை. அதன் மூலம் இந்த கடிதங்களில் தமது சக்தியை பாய்ச்சிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால்தானோ என்னவோ இந்த கடிதங்கள் நம் உள்ளத்துள் ஊடுருவி கரைபவையாக உள்ளன. அவர் நம் நேருக்கு நேர் நின்று பேசுகின்ற உணர்ச்சியை எழுப்புகின்றன. ஆங்கிலம், வங்கம் மற்றும் சமஸ்கிருத மொழிகளில் கடிதங்களை எழுதியுள்ளார் சுவாமிஜி. அவற்றுள் நமக்கு கிடைத்தவை 778. இவை மொழிபெயர்க்கப்பட்டு அவரது இலக்கிய தொகுப்பான ஞான தீபத்தில் 9, 10, 11 சுடர்களில் வெளியாகி உள்ளன. அவற்றிலிருந்து சில கடிதங்களை தொகுத்து இந்த நூலை உருவாக்கியுள்ளோம். மொழிபெயர்ப்பு, மொழிவளம் மற்றும் தொகுப்பு பணியை செய்தவர் எமது மடத்தின் துறவியாகிய சுவாமி ஆசுதோஷானந்தர். அச்சு பிரதிகளை சரிபார்ப்பதில் பக்தர்கள் அவருக்கு உதவினர். இந்த கடிதங்களின் தொகுப்பிலிருந்து முதலாவதாக ஸ்ரீயஞ்சேஸ்வர பட்டாச்சாரியார் என்பவருக்கு, அதாவது ஸ்ரீயஞ்சேஸ்வர பட்டாச்சாரியார் அலகாபாத்தில் உள்ளவருக்கு 5 ஜனவரி 1890 சுவாமி அவர்கள் எழுதிய கடிதத்தை தற்போது யாதும் ஊரே உங்கள் வலையொலியில் கேட்கலாம்.
அன்பார்ந்த பக்கீர், உனக்கு ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். இனி நீ என்னை சந்திக்க முடியாமல் போகலாம். இதை எப்போதுமே நினைவில் வைத்துக்கொள். முற்றிலும் ஒழுக்க வழியில் நில். தைரியமாக இரு. இதயம் பரிபூரண தூய்மையுடன் திகழட்டும். முழுமையாக நீதி வழியில் செல். உயிரே போனாலும் தைரியத்தை கைவிடாதே. மத கொள்கைகளை பற்றியெல்லாம் மூளையை குழப்பிக் கொள்ளாதே. கோழைகளை பாவம் செய்வார்கள், கோழைகளே பாவம் செய்வார்கள். வீரர்கள் ஒருபோதும் பாவம் செய்வதில்லை. பாவ எண்ணத்தை மனதில் எழ விடுவது இல்லை. எல்லோரையும் நேசிக்க முயற்சி செய். உண்மையான மனிதனாக ஆகு. அத்துடன் உன் பொறுப்பிலுள்ள ராம் முதலியோரையும் தைரியமும் ஒழுக்கமும் இரக்க உணர்ச்சியும் நிறைந்தவர்களாக்க முயற்சி செய். அன்பு குழந்தைகளே, ஒழுக்கமும் தைரியமும் தவிர வேறெந்த மதமும் உங்களுக்கு இல்லை. கோழைத்தனம், பாவம், தீய நடத்தை, பலவீனம் இவற்றை ஒதுக்கி தள்ளுங்கள். மற்றவை தாமாகவே வந்து சேரும். ராமை ஒருபோதும் நாடக கொட்டைக்கோ அல்லது கொட்டகைக்கோ அல்லது உள்ளத்தை கெடுக்கும் கேளிக்கை நிகழ்ச்சிக்கோ கூட்டிச் செல்லவோ அனுப்பவோ செய்யாதே. இப்படிக்கு உங்கள் நரேந்திரநாதன். இது இந்த கடிதங்கள் எனும் சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய புத்தக தொகுப்பில், கடிதங்கள் என்னும் புத்தக தொகுப்பில் அவர் எழுதிய கடிதத்தில் முதல் கடிதமாக குறிப்பிடப்பட்டுள்ளது என்பதை இங்கு வாசித்துவிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யாதும் ஊரே நண்பன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதை போன்ற பல நிறைய விடயங்களுக்காக தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.